அனைவருக்கும் அன்பு வணக்கம். நாளைக்கு எல்லாருக்கும் தெரியும் sivaratri. வாழ்க்கையில் பிரபஞ்சத்தை தேடி தேடி அலைஞ்சிட்டு இருந்த அத்தனை பேருக்கும் அந்த பிரபஞ்சமே கீழே இறங்கி வரக்கூடிய நாள், மிக அற்புதமான நாள். எது பிரபஞ்சம், எது பிரபஞ்சம், பிரபஞ்சத்தை எப்படி உணர்றதுன்னு கேட்ட அத்தனை கேள்விகளுக்கும் பதிலாக அமையக்கூடிய நாள் நாளைக்கு. இந்த அற்புதமான நாளை யாருமே தவற விடாமல் உபயோகப்படுத்திக்கோங்க. விரதம் இருக்கிறது, சாப்பிடாம இருக்கிறது, இதெல்லாம் அவங்கவுங்களோட உடல்நிலையை பொறுத்து. முடிஞ்சவங்க சாப்பிடாம இருக்கலாம், முடியாதவங்க லேசான ஃபுட் எடுத்துக்கலாம். ஸோ நம்ம பிரபஞ்சத்துக்கு கூட connect ஆக போகிறோம். பிரபஞ்சத்தோட எனர்ஜியை மொத்தமாக ரிசீவ் பண்ணிக்க போகிறோம். பிரபஞ்சம் வந்து தன்னோட கருணையால் நாளைக்கு அத்தனை எனர்ஜியையும் கொட்டி கொடுக்க போகுது நமக்கு. அதை வாங்கிக்கிறதுக்கு நம்ம ரெடியாக இருக்கணும்ல. அதனால தான் லேசான உணவாக எடுத்துக்கணும். உடல் நலம் சரியில்லாதவங்க உங்களுக்கு ஏற்ற மாதிரியான உணவு எடுத்துக்கலாம். கொஞ்சம் நல்லா இருக்கிறோம் அப்படின்னா நாளைக்கு ஒரு நாள் மட்டும் லேசான ஜீரணமாகக்கூடிய உணவுகளாக ஒரு பழ வகைகள், ஜூஸு அந்த மாதிரி எடுத்துக்கோங்க. இல்லை ரொம்ப ஒரு ஏதாவது மெடிசன்ஸில் இருக்கீங்க அப்படின்னா நீங்கள் உங்களுக்கு தேவையான ஒரு இலகுவான ஒரு ரைஸ் இல்லாமல் வேறு என்னெல்லாம் எடுக்க முடியுமோ அதெல்லாம் எடுத்துக்கோங்க. ஏன் இதை சொல்கிறேன் அப்படின்னா, காலையிலேருந்து இந்த மாதிரி உணவுகள் எடுக்கும் பொழுது ஈஸியாக டைஜஷன் ஆகும்பொழுது வயிறு காலியாகவே இருக்கணும் அப்படின்னா ஈஸி டைஜஷன் ஃபுட் எடுங்க. சாப்பிடாம இருக்க முடியும்னா வெறும் பழச்சாறுகளோ இளநீர் அந்த மாதிரி சாப்பிட்டுட்டு முடிஞ்ச வரைக்கும் வயிறை லேசாக வச்சுக்கோங்க. காலையிலேருந்து அந்த மாதிரி நம்ம இருந்தோம் அப்படின்னா நம்ம இரவு தியானம் மிக மிக அற்புதமான நாள். நீங்கள் எங்கே எந்த சூழ்நிலையில் எப்படி இருந்தாலும் அதை நீங்கள் தாராளமாக பண்ணலாம். ட்ராவலில் இருந்தீங்கனாலும் சரி, இல்லை வீட்டில் இருந்தீங்கனாலும் சரி. இன்றைக்கி வந்து நிறைய பேர் கோவிலில் போய் நம்ம உட்காந்துருக்கோம். கோவிலில் உட்காரும் பொழுது மெடிடேஷன் அந்த அளவுக்கு அந்த அந்த சூழ்நிலையை பண்ணுறதுக்கு சரியாக இருக்குமா அப்படின்றது நம்ம யோசிச்சுக்கணும். அதனால் முடிஞ்ச வரைக்கும் எங்கேயாவது உங்கள் வீட்லேயே மொட்டை மாடி இருந்தால் தயவு செய்து போயிருங்க மொட்டை மாடிக்கு. இல்லை வாசலில் பார்க் இருக்குது, ஏதாவது ஒரு இடம் இருக்குது அப்படின்னா வாய்ப்பு கிடைச்சா இரவு முழுவதும் அந்த இடத்துல இருக்க முயற்சி பண்ணுங்க. பிரபஞ்சத்தை நீங்கள் பார்க்க முடியும் அப்படின்னா நாளைக்கு நீங்கள் அதை உணரலாம், பார்க்கலாம், ஃபீல் பண்ணலாம். என்னென்ன வார்த்தைகள் சொன்னாலும் ஒன்று தான். ஸோ என்னென்ன தேவைகள் இருக்கோ மனதார அந்த பிரபஞ்சத்துக்கிட்ட வாய் திறந்தோ மனசுக்குள்ளேயோ உங்களோட தேவைகளை, நியாயமான கோரிக்கைகளை நிறைவேற்றி தர சொல்லி பிரார்த்தனை செஞ்சுக்கோங்க. அந்த இறைவனே ஈசனாக, சிவமாக, பிரபஞ்சமாக இறங்கி ஈத்தர் அப்படிங்கிற அந்த சக்தியா நமக்கு இறங்கி வராரு. ஈத்தர் அப்படிங்கிற சக்தி தான் நாளடைவில் ஈசனாக மாறிச்சு. அப்போ அந்த பிரபஞ்ச சக்தியை பார்க்க துடிச்ச அத்தனை நல்ல உள்ளங்களும் அத்தனை தேடல் உள்ள உள்ளங்களும் நாளைக்கு இந்த நாளை தவற விடாம யூஸ் பண்ணுங்க. உணர்ந்து உணர்ந்து எவ்வளோக்கு எவ்வளோ உங்களால் அந்த எனர்ஜியை ரிசீவ் பண்ணிக்க முடியுமோ அளவற்ற அளப்பரிய அந்த சக்தியை ரிசீவ் பண்ணிக்கோங்க. நம்ம உடம்பெல்லாம் என்ன மாறுதல் நிகழுது நீங்க பாருங்க. அந்த வெட்ட வெளியில எவ்வளவு நேரம் உங்களால திறந்த வெளியில இருக்க முடியுதோ இருங்க. முக்கியமா இரவு 12 மணில இருந்து 1 மணி மிக மிக முக்கியமான நேரம். என்ன பண்ணணும்? ஏதாவது தியானம் பண்றதுக்கு ரூல் இருக்கா? நம்மளோட நான் எப்போதுமே சொல்றதுதான், தியானத்திற்கு ரூலே இல்லை. இறைவனுக்கும் நமக்கும் அந்த அன்பு தான் இருக்கணும். அன்பு தான் ரூல். ரூலுன்னு கேட்டா அன்பா இருக்கணும், நன்றி உணர்வோட இருக்கணும். இது ரெண்டு தான். கருணை உணர்வோட இருக்கணும். இதெல்லாம் தான் ரூல். இதெல்லாம் உங்ககிட்ட இருக்குன்னா அவ்வளவுதான். நீங்க தாராளமா அந்த பிரபஞ்ச சக்தியை முழுமையா உள்வாங்க தகுதியுடையவங்கன்னு தாராளமா நீங்க நினைச்சுக்கலாம். என்ன பண்ணலாம்? எதுவுமே தேவையில்லை. சிம்பிளா ஒரு ட்ரெஸ் போட்டுக்கோங்க. லேசான காட்டன் ட்ரெஸ்ஸாக இருக்கட்டும். அது முடிஞ்ச வரைக்கும் வெள்ளை நிறத்துல இருந்தால் ரொம்ப ரொம்ப அற்புதமாக இருக்கும். ரிசீவ் பண்ணுறதுக்காக நான் சொல்கிறேன், கட்டாயம் கிடையாது, ரிசீவ் பண்ணுறதுக்காக. ஸோ நான் உணர்ந்திருக்கேன் இப்படி தான், அதனால நான் அதை ஷேர் பண்ணுறேன். ஸோ முடிஞ்ச வரைக்கும் லைட் கலரான ட்ரெஸ் போட்டுக்கோங்க. வெள்ளை நிறம் சூப்பராக உங்களுக்கு ரொம்ப ரொம்ப எனர்ஜியை கொடுக்கும். ஸோ போட்டுட்டு நீங்கள் அமைதியாக அந்த இரவு நெருங்க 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 அந்த திறந்த வெளியில் அப்படியே நீங்கள் எங்கே உட்கார்றதுக்கு உங்களுக்கு வாய்ப்பு இருக்கோ அந்த இடத்துல உட்கார்ந்து சம்மணங்கால் போட்டு உட்காந்துட்டு முத்திரை கித்திரை எதுவுமே தேவையில்லை. வேணும் அப்படின்னா சின் முத்ரா வச்சுக்கலாம். ஆனால் நீங்கள் நிமிர்ந்து உங்கள் இடுப்பு, உங்கள் முதுகு, உங்கள் கழுத்து, தலை நேராக வச்சுக்கோங்க. நிமிர்ந்து உட்காந்துக்கோங்க. எவ்வளவு நேரம் உங்களால் அப்படி உட்கார முடியுமோ, 10 நிமிஷமாக இருந்தாலும் சரி, அந்த 10 நிமிஷம் ஸ்ரத்தையாக உட்காருங்க, நிமிர்ந்து உட்காருங்க. உங்கள் கவனம் எங்கே இருக்கணும்னா புருவ மத்தி. வெரி சிம்பிள் பொசிஷன், ஆனால் ரொம்ப ரொம்ப பவர்ஃபுல்லான பொசிஷன். முழு கவனத்தையும் அந்த 10 நிமிடம் உங்கள் புருவ மத்தியில் வச்சு, ஃபஸ்ட்டு நீங்கள் எந்த ப்ரேயருமே வைக்க தேவையில்லை. முதல் 10 நிமிடம் உங்கள் புருவ மத்தியில் கவனத்தை மட்டும் வைங்க. கவனம் முழுவதும் அங்கே இருக்கட்டும். தாட்ஸ் வருது, அது வருது, என்ன வேணால் வரட்டும், கவனத்தை புருவ மத்தியிலேயே வச்சுட்டே இருங்க. கொஞ்ச நேரத்தில் உங்கள் மூச்சு காற்று அப்படியே நிதானமாக ஆகிறத உங்களால் உணர முடியும்.
ஒரு 10 நிமிஷத்துக்கு அப்புறம் உங்களோட வேண்டுதல் என்னவோ அதை நீங்கள் அந்த புருவ மத்தியில் கவனத்தை வச்சு அந்த இடத்துல உங்கள் ப்ரேயரை வைங்க. அதற்கப்புறம் உங்களுக்கு எவ்வளவு நேரம் அதை போல் உட்கார முடியுமோ 10 நிமிஷம்தான். அதற்கப்புறம் உங்கள் வேண்டுதலை வைக்கிறீங்க. அதற்கப்புறம் எந்த வேண்டுதலும் வேண்டாம். அமைதியாக அந்த எனர்ஜியை ரிசீவ் பண்ணி உங்களை சுற்றி என்ன நடக்குது, உங்கள் உடம்பு எப்படியெல்லாம் வந்து அந்த அதிர்வலையை வாங்கிக்குது, இதை அப்படியே உணருங்க. சொல்லும்போதே எனக்கு அவ்வளோ ஒரு கூஸ்பம்ஸ் ஆகுது. அந்தளவுக்கு அந்த இறை சக்தி நமக்குள்ளே இறங்குறத நம்மளால் உணர முடியும். யாருக்காவது ரொம்ப நாளாக உடம்பு சரியில்லாமல் இருக்குது, இல்லை மன ரீதியாக நிறைய மன உளைச்சல்கள், ஸ்ட்ரெஸ் இருக்குது, ரொம்ப எனக்கு அடுத்த மூவ் என்ன பண்ணுறதுனே தெரியல, என்னால் எனக்கு எதுவுமே என்னமோ தெரியல, கட்டி போட்ட மாதிரி இருக்குது, சரியாக சாப்பிட முடியல, சரியாக தூக்கம் இல்லை, அதுக்கப்புறம் எனக்கு நிறைய வாழ்க்கையில் நிறைய நிறைய ப்ராப்ளம்ஸாக வந்துகிட்டே இருக்குது, ஒரு டெசிஷன் மேக்கிங் எடுக்க முடியல, சரியான பாதை கிடைக்கல, இந்த மாதிரி எல்லாம் யாருக்கெல்லாம் கஷ்டங்கள் இருக்கோ நாளைக்கு நாள் உங்களுக்கானது. கேளுங்க, அந்த பிரபஞ்சத்துக்கிட்ட கேளுங்க, ஒரு மனம் விட்டு பேசுங்க, உங்கள் குறைகள் எல்லாத்தையும் கொட்டி தீத்துருங்க. அதற்கப்புறம் நீங்கள் அமைதியாக உட்காருங்க. உங்களுக்குள்ள அந்த பிரபஞ்ச பேராற்றல் உங்கள் உடல் முழுவதும் அது பரவும். அந்த அற்புத சக்தியை அனுபவிங்க. நீங்கள் அடுத்து என்ன பண்ணணும், உங்களுக்கு எது தேவை எல்லாம் அந்த பெரும் கருணை பேராற்றல் அதுக்கு தெரியும். அந்த பெரும் கருணை உங்களை வழி நடத்தும். நிச்சயமாக நான் சொல்கிறேன், இதை சின்சியராக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் எந்த பிரச்சனையால் கஷ்டப்படுறீங்களோ, நோய்களாலேயோ, பண ரீதியாவோ, எதற்காகவோ, ஞான தேடலோ, எனக்கு எந்த குருவுமே கிடைக்கல, எதுவுமே செய்யலை, யார் யாருக்கெல்லாம் என்னென்ன குறைகள் இருக்கோ அது அத்தனையும் தீரக்கூடிய நாள் நாளைக்கு. எனக்கு மற்றபடி வந்து பெருசாக மெடிடேஷன் பண்ணி அதை சாதிச்சிடலாம், எல்லாமே கிடைச்சிடும், அதெல்லாம் நான் சொல்ல வரல. ஆனால் நிச்சயமாக உங்களுக்கு உள்ள ஒரு மிகப்பெரிய மாற்றம் நிகழும். உங்கள் வாழ்க்கையில் ஒரு மிகப்பெரிய மாற்றம் நிகழும். அதற்கான முதலடியை நீங்கள் எடுத்து வச்சிருவீங்க. அதற்கான பாதை உங்களுக்கு வழிவகுத்து திறந்து கொடுத்துரும். அந்த பிரபஞ்சம் இறங்கி வர்றதை நீங்கள் பார்க்கலாம். அந்த பிரபஞ்சத்துக்கு கூட நீங்கள் சந்தோஷமாக அந்த உணர்வை ஷேர் பண்ணலாம். அந்த பிரபஞ்ச எனர்ஜியை நீங்கள் சந்தோஷமாக உள்வாங்கலாம். அது என்ன உணர்வுன்னு எனக்கு தெரியல. காதல் சொல்லலாமா, ஆசை சொல்லலாமா, அன்பு சொல்லலாமா, எதுவுமே இல்லாததுன்னு சொல்லலாமா, எல்லாமே இருக்கிறதுன்னு சொல்லலாமா, எனக்கு தெரியல. நீங்கள் உணர்ந்து பாருங்க. நாளைக்கான நாள் இந்த பிரபஞ்சத்தை உணரக்கூடிய அற்புதமான நாள். தயவு செய்து விட்டுடாதீங்க. எல்லாரும் அதை பிடிச்சிக்கோங்க. உங்கள் வாழ்க்கையில மாற்றம் வேணும்னு நினைக்கிற ஒவ்வொருத்தரும், எனக்கு நேரம் இல்லை, எனக்கு டைம் இல்லை, நான் தூங்கிடுவேன், இது எந்த காரணமும் சொல்லாம, ஏன்னா நமக்கு ஒரு மாற்றம் வரணும்னா நம்மளோட எஃபர்ட்டை நம்ம கொஞ்சமாவது போடணும். வாழ்நாள் முழுவதும் பண்ண முடியாத விஷயத்த நாளைக்கு ஒரு நாள்ல கிடைக்க போகுதுன்னா அந்த ஒரு நாள் நீங்க ஸ்பெண்ட் பண்றதுல எந்த தவறும் இல்லைல்ல. முயற்சி பண்ணி பாருங்க. இது முயற்சி கிடையாது, உண்மையிலேயே நடக்கிறது, நடந்துட்டு இருக்கிறது. இன்னைக்கும் இந்த பூமியில இப்படி ஒரு அற்புத சக்தி இறங்கிட்டே தான் இருக்கு.
அது எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். அதை உணர்றதுக்கு நாளைக்கு கொஞ்சம் முயற்சி எடுங்க. நான் சொன்ன மாதிரி சிம்பிளாக எந்த ஒரு பெரிய கஷ்டமோ பொருளாதார செலவோ எதுவுமே கிடையாது. சிம்பிளான இந்த விஷயத்தை செஞ்சு பாருங்க. கண்களை மூடுறீங்க, உட்காடுறீங்க, புருவ மத்திய வாட்ச் பண்ணுறீங்க, உங்களுக்கு தேவையான பிரார்த்தனையை சொல்கிறீங்க. அதற்கப்புறம் மறுபடியும் நீங்கள் புருவ மத்திய வாட்ச் பண்ணுங்கள். எவ்வளவு நேரம் முடியுதோ அவ்வளவு நேரம் நிமிர்ந்து உட்காருங்க. நடுவில் கொஞ்சம் ரிலாக்ஸ் பண்ணிக்கணும்னு தோணுச்சுன்னா பண்ணிக்கோங்க. மறுபடியும் அகைன் திரும்ப வந்து உட்காருங்க. முடிஞ்ச வரைக்கும் அந்த 12 to 1 டைமை மிஸ் பண்ணிடாதீங்க. அதிகாலை நேரம் 3லேருந்து 4 இல்லை 5க்குள்ளே அதையும் மிஸ் பண்ணிடாதீங்க. தொடர் தியானத்தில் இருந்தால் ரொம்ப ரொம்ப சந்தோஷம். யாருக்கு என்னென்ன முடியுமோ அந்த டைமில் பண்ணுங்க. பண்ணிட்டு நிச்சயமாக அந்த நிமிஷமே உங்கள் மனசில் எவ்வளோ பெரிய பவர் வந்த மாதிரி நீங்கள் உணர்வீங்க. இதை நான் சொல்கிறது அதிகப்படியாக கூட உங்களுக்கு தெரியல, ஆனால் இதை செஞ்சு பார்த்துட்டு நீங்களே என் கூட ஷேர் பண்ணுவீங்க. கண்டிப்பாக செஞ்சு பாருங்கள். இந்த பிரபஞ்சத்தை நோக்கி வந்துட்டு இருக்கிற அந்த சக்தி சாதாரண சக்தி இல்லை, மிகப்பெரிய உயிராற்றல் நம்மை நோக்கி வந்துட்டுருக்கு. சாதாரணமாக நினச்சி இந்த நாளை நீங்கள் விட்டுறாதீங்க. நமக்காக பெரும் கருணை கொண்டு இந்த பிரபஞ்சம் மிகப்பெரிய தன் பேராற்றலை பாரபட்சம் இல்லாமல் எல்லாருக்கும் கொடுக்கறதுக்காக நாளைக்கு இறங்கி வருது. அதை வரவேற்க தயாராக நம்ம திறந்த மனசோட எல்லா விதமான தேவையில்லாத விஷயங்களை, நெகட்டிவ் தாட்ஸ் எல்லாத்தையும் விட்டுட்டு ஹோல் ஹார்ட்டடாக நம்ம அதை வரவேற்க தயாராக நிற்போம். தலை வணங்கி நிற்போம். பணிவோடு அந்த சக்தியை நம்ம ஏற்றுக்கணும்.
அந்த இரையாற்றல் உங்கள் எல்லாருக்கும் எல்லா விதமான வளங்களையும் மன அமைதியையும் நிம்மதியும் சந்தோஷத்தையும் தரட்டும்னு நான் இந்த பிரபஞ்சத்துக்கிட்டையும் அந்த இறை சக்திக்கிட்டையும் பிரார்த்தனை செஞ்சுக்கிறேன். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் உங்களை சந்திக்கும் வரை நன்றி.